ஆத்மாக்களின் திருநாள் என்று அழைக்கப்படும் கல்லறை திருநாள் இன்று கடைபிடிக்கப்படுவதை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள கத்தோலிக்க திருச்சபைக்கு சொந்தமான கல்லறை தோட்டத்தில் தங்களது முன்னோர்களின் உறவினர்களின் கல்லறைகளுக்கு கிறிஸ்தவர்கள் மலர் தூவி மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏந்தி வழிபாடு. ஆண்டுதோறும் அக்டோபர் 2ஆம் தேதி உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் ஆத்மாக்களின் திருநாள் என்று அழைக்கப்படும் கல்லறை திருநாள் கடைபிடிக்கப்படுகின்றது. இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்ட மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தார். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அன்றைய தினம் கிறிஸ்தவர்கள் தங்கள் முன்னோர்கள் மற்றும் உறவினர்கள் நினைவாக அவர்கள் ஆத்மா சாந்தி பெற அவர்கள் புதைக்கப்பட்ட கல்லறைக்கு அதிகாலை சென்று சுத்தம் செய்து மலர் தூவி மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏந்தி அவர்கள் ஆன்மா சாந்தியடைய வழிபடுவது வழக்கமாகும். அந்த வகையில் தூத்துக்குடி ஜார்ஜ் ரோடு பகுதியில் அமைந்துள்ள கல்லறை தோட்டத்தில் இன்று அதிகாலை முதலே ஏராளமான கிறிஸ்தவர்கள் தங்கள் முன்னோர்கள் மற்றும் உறவினர்களின் கல்லறைகளை சுத்தம் செய்து மலர் தூவி மாலை அணிவித்து மெழுகுவர்த்தி ஏந்தி குடும்பத்துடன் சென்று வழிபாடு நடத்தினர். இந்த கல்லறை திருநாள் தங்களுக்கு மிகவும் முக்கியமான நாள். தங்கள் முன்னோர்களின் ஆன்மா இறைவனிடத்தில் இளைப்பாறுவதற்காக தாங்கள் வழிபாடு நடத்தியதாகவும் தெரிவித்தனர்.
இன்னைக்கு நவம்பர் 2 ஆத்மாக்கள் நாள். இன்னைக்கு நம்ம குடும்பத்தில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நாளில் மரிச்சிருந்தோம். எல்லாருக்காகவும் இன்னைக்கு உலகம் முழுசும் இருக்க எல்லா கிறிஸ்தவர்களும் முன்னோர்களை நினச்சி ஜெபம் படித்து அவங்க கல்லறையெல்லாம் தொடச்சி மாலை போட்டு எல்லாரும் குடும்பத்தோட ஜெபம் படிப்பாங்க. இன்னைக்கு நான் எங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கோம் இன்னைக்கு.
பின்பக்கம் முடியாது சார். போன தடவை இல்லை, இந்த பக்கம் தான். எடுத்தனா நாளை சரி இதை போட்டுட்டு வந்துருவோம்.
இவன் சரி, இவன் ரெண்டாம் பஸ்ஸுக்கு போவாளே.
நீங்கள் போகணுமா? ஒரே நிமிஷம் போய்ட்டு குடிக்கலாம். ஆ ஆ போடுங்க போடுங்க போடுங்க. ம் இரு இரு. மொத்தமாக அந்த சைடு மெழுகுவர்த்தி எடுத்து வச்சுடு. எல்லாம் ஒரே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.